ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி மாசம் பன்னிரெண்டாவது நாள். பாதி மாசம் கிட்டத்தட்ட ஆயாச்சு. மார்கழி இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. பத்து நாள் முடிஞ்சாச்சு. மூணு பத்துல ரெண்டு ஒரு பத்து முடிஞ்சாச்சு. வாழ்க்கை இப்படிதான், ஒவ்வொரு நாளும் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை தெய்வம் கொடுக்கும். இன்னைக்கு இந்த அனுபவங்கள்லாம் கிடைச்சது அப்படின்னு அதை வாங்கிக்கணும். நேற்று மாதிரி இன்றைய அனுபவம் இல்லை, இன்றைய மாதிரி இன்னொரு நாள் அனுபவம் இல்லை அப்படின்லாம் கிடையாது. அது ஒரு அனுபவம், இது ஒரு அனுபவம். வெயில் ஒரு விதமான அனுபவம் அப்படின்னா மழை இன்னொரு விதமான அனுபவம், குளிர் இன்னொரு விதமான அனுபவம். இது கம்பேர் பண்ணவே கூடாது. இதுக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. வெயில் வேற, மழை வேற, குளிர் வேற. ஆனா ஒவ்வொன்றுமே ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு தானே இருக்கு. அப்ப அதுல என்ன அனுபவம் கிடைக்கிறதோ அதை ரசிக்கணும், அதை மதிக்கணும், அதை கொண்டாடணும். அப்பொழுதுதான் வாழ்க்கை வந்து ஒரு ஃபுல்ஃபில்டா இருக்கும். இப்பதான் ஒரு சாம்பார் சாப்பிட்றோம் அப்படின்னா, சாம்பார் அப்படின்னு ப்ராடக்ட் எடுத்துட்டோம்னா அதில் உப்பு, தண்ணி, காய், புளி, மஞ்சள் பொடி, கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்த என்னெல்லாம் உண்டோ எல்லாம் சேர்ந்து தான் ஒரு சாம்பார். இதுல இது சரியில்லை அது சரி எல்லாமே சேர்ந்தாதான் அந்த குவாலிட்டி வரும். பல விஷயங்கள்ல நாம தெய்வீகம் அப்படின்னா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அனுபவம்னு வச்சுட்டோம். அதனாலதான் டெய்லி ருட்டீன்ல, டே டு டே லைஃப்ல பல சந்தர்ப்பங்கள்ல தெய்வீகம்ன்ற ஒரு விஷயத்தை அனுபவிக்காமலேயே விட்டுடுறோம். இப்ப இந்த திருப்பாவை நான் வந்து பிருந்தாவனத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கேன். அழகான மார்கழி, ஜோரான குளிர், எட்டு டிகிரி பத்து டிகிரி, அழகா அற்புதமா இன்னைக்கு மதுரா தரிசனம், கிருஷ்ண ஜன்ம பூமி தரிசனம் பண்ணிட்டு ஆனந்தமா துருவன் தபஸ் பண்ண மதுவனம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இது ஒரு அனுபவம் தானே. அதனால என்னென்ன அனுபவங்கள் இருக்கோ இதெல்லாம் அப்படியே சேகரிச்சு வச்சுக்கோங்க. இந்த கதம்பம்னு சொல்லிட்டு பூக்களை தொடுப்போம்.
அதில் பார்த்தோம்னா பச்சைக்கு வந்து அந்த மறிக்கொழுந்து இருக்கும், அதுக்கப்புறமா மல்லிப்பூ இருக்கும், அதுக்கப்புறமா நிறைய புஷ்பங்கள் சேர்ந்து தான் கதம்பம்ன்றது. இப்படி கூட எடுத்துக்கலாம். வைஜெயந்தி, வனமாலி, அதில் பார்த்தோம்னா தாமரை, மந்தாரை, பாரிஜாதம், துளசி, மல்லி, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் வரும். அது ஒரு அழகு. அப்ப இதெல்லாம் சேரும் பொழுது ஒரு விதமான மனம். இந்த உத்தராகண்ட் இந்த பக்கம் நார்த் பக்கம் வந்தாச்சுன்னா மிக்ஸ் வெஜ் கறின்னு இடுவான். அது எல்லாருக்கும் காலிஃப்ளவர், கேரட்டு எல்லாம் போடுவோம். அதில் ஒரு தனி ருச்சி உண்டு. அந்த மாதிரி வாழ்க்கையில காலை, மாலை, மதியம், இரவு, பசிக்கு முன், பசிக்கு பின், தூக்கத்திற்கு முன், தூக்கத்திற்கு பின், தூங்கும் பொழுது, தூங்கி எழுந்த பிறகு, வேலைகள் செய்யும் பொழுது, எல்லாத்துலேயுமே ஒரு சாரம் இருக்கு. அதைத்தான் நாம கிரகிக்கணும். திருப்பாவை வேதம் அனைத்திற்கும் வித்து. அந்த சாரத்தை கிரகிக்க சொல்லி கொடுக்கிறது. வாழ்க்கையில இப்ப புதுசா ஒரு ட்ரெஸ் போடுறோம், அது ஒரு அனுபவம். சில ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருப்போம், அது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும், அது ஒரு அனுபவம். அப்படி இப்போ எது இதுல எது வசதி எது தாழ்த்தின்னு சொல்ல முடியும்? இப்போ வெளியில போகும்போது ரொம்ப டிப்டாப்பாக நிறைய ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம். ஆனால் வீட்டுக்கு வந்து ஐயோ இதெல்லாம் எப்படி மனுஷன் போட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுள், நமக்கு எது கம்ஃபர்டபுள் வேறோ அதை போட்டு அப்பாடான்னு இருப்போம். அப்போ வெளியில போட்டுட்டு போனது அசிங்கமா? சரி, இப்போ உள்ள போட்டுட்டு இருக்கிறது அசிங்கமா? இல்லை, இந்த இடத்துக்கு இது சுகம், அங்கே போகும்பொழுது அது சுகம். இப்போ குளிர்றது ஸ்வெட்டர் போட்டுக்கிறோம், ஜெர்கின் போட்டுக்கிறோம், குல்லா போட்டுக்கிறோம், க்ளவுஸ் போட்டுக்கிறோம், லிப்கார்ட் போட்டுக்கிறோம், மாய்ஸ்சரைசர் போட்டுக்கிறோம். இப்போ இது தேவை. வெயில் காலம் காட்டன் ட்ரெஸ் போடுவோம், இந்த மாதிரி மாற்றிப்போம் இல்லையா? அப்போ அந்த காலம், இடம், தேவை, இதை பொறுத்து வாழ்க்கையில ஒவ்வொன்றும் மாறிண்டே இருக்கும். ஆனால் இது எல்லாத்துலேயும் ஒரு தெய்வீகம் இருக்கு. இந்த குளிரும் சுகமாக தானே இருக்கு. நல்ல வெயில் காலத்துல குளிர் தே தேடி போவோம், குளிர் காலத்துல வெயில் அடிக்கிற இடமா போய் உட்காருவோம். அப்போ அதுக்கு இது ஒரு சுகம், இதுக்கு அது ஒரு சுகம். ஸோ வாழ்க்கையே இப்படி ஒரு அழகான ஒரு டிசைன்ல இருக்கு. அப்ப எல்லாத்துலேயும் தெய்வீகத்தை பார்க்கணும். கோபிகைகள் மாதிரி அவ தயிரை கடையும் பொழுதும் கிருஷ்ணானுபவம், தயிர் பால் மோர் விற்க போனாலும் கோவிந்த தாமோதர மாதவேதின்னு கோவிந்தனை வாங்கலையா, மாதவனை வாங்கலையா, தாமோதரனை வாங்கலையான்னு தான் கூவி விற்கிறா. தயிர் பால் மோருன்னு சொல்ல மாட்டேங்க, மறந்து போய் கிருஷ்ணனை தான் வித்துட்டு இருக்கா. அது ஒரு அனுபவம். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவம். சம்டைம்ஸ் நம்ம மூட் ஸ்விங்ஸ்னு ஒன்று உண்டு.
திடீர்னு சில நாள் காத்தால டல்லாக இருக்கும், சில நாள் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும், சில நாள் ஒரு மீடியமாக இருக்கும், சில நாள் பாரமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நாம் அன்றைய பொழுத வாழ்ந்தாகணும். அப்போ அந்த மூட் ஸ்விங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாம் அதை சரி பண்ணணும். அதை நாம தான் பண்ணணும். ஓவர் எந்துவாக இருந்தால் இல்லை இல்லை இவ்வளோ எந்தூசியாஸ்டிக் வேண்டாம், சாதாரணமாக இது அப்படின்னு சொல்லணும். ரொம்ப டல்லாக இருந்தால் இதுக்கு எதுக்கு டல்லாகிற, போயிட்டு வருவோம், வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்கும், மோட்டிவேட் பண்ணணும். ஸோ இப்படி தான் வாழ்க்கை. இந்த ஆண்டாளுடைய திருப்பாவையில் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக ஆண்டாள் எழுப்புறா. அதில் பன்னெண்டாவது பாசுரம், கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலைவீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். ரொம்ப சிம்பிளான அர்த்தம் வந்து அழகான கணைக்கிறது, கற்றெருமை, கட்டி போட்டிருக்கிற ஒரு எருமை, அது வந்து ஒரு பக்கம் கண்ணுக்குட்டி கத்துறது. அந்த கண்ணுக்குட்டி கத்துற சப்தத்துல இதுக்கு மடி பெருகி பால் ஜாஸ்தி ஆயிடுத்து. ஆனா அவிழ்த்து விடக்கூடியவர்கள் இல்லை. கன்றோ பால் குடிக்க கத்துறது, அம்மாவை கட்டி போட்டிருக்கா, கண்ணுக்குட்டி ரெண்டு பக்கத்துல பக்கத்துல இல்லை. அப்ப என்ன ஆகுறது அப்படின்னா இந்த முளையிலிருந்து அப்படியே பால் வழியறதா, இந்த கன்றுக்காக தாய் பசுக்கிட்டேருந்து அப்படியே பால் வழியறது. நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும். இந்த பால் வழிஞ்சு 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 கீழெல்லாம் வழுக்கிற மாதிரி பால் சேராயிடுத்து. அவ்வளோ பால் இருக்காம். சாதாரண தண்ணி விடும்போது சேராகும், பால் விழுந்து அவ்வளோ சேராயிடுது. குழ குழப்பு வேற உண்டு இல்லையா பாலுக்கு. பால் சேறு நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். ஏன்னா ஒருத்தன் கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்டு, வீட்டு வேலை ஒழுங்கா பண்ண மாட்டேன்னு கிருஷ்ணனுடைய சுத்தின்னு இருக்கான். அதனால அந்த மாடெல்லாம் ஒழுங்கா பால் கறக்கல, கண்ணுக்குட்டி அவிழ்த்து விடலை. அதனால் அப்படிப்பட்டவனுடைய தங்கை நீ நற்செல்வன் தங்காய் பனி தலைவீழ நின்வாசற்கடை பற்றி. பனிக்காலம் நல்லா தலையில பனி விழறது, ஒரு பக்கம் இந்த பால் சேர் வேற வழுக்கிறது. உன் வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய அந்த பில்லர் அந்த கம்பெல்லாம் பிடிச்சு நிற்கிறோம். பனி தலைவீழ நின்வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும். கோபத்தினால ராவணனை வதம் பண்ண மனதிற்கு இனியனான ராமனை பத்தி பாடுறோம்.
நீ ஏன் உட்கார்ந்துருக்காய், நீ ஏன் படுத்துருக்காய்? மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம். என்னடி எல்லாரும் எழுந்தாச்சு, நீ என்ன எழுந்துக்க மாட்டேங்கிற? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவா. எல்லாருக்கும் தெரிஞ்சாச்சு, முதல்ல எழுந்துவா. இதுதான் பொதுவான ஒரு அர்த்தம். இதுல ஆண்டாள் ரொம்ப ஆச்சரியமா சொல்றா. அதாவது அந்தந்த ஜீவனுக்கு ஒரு வாத்சல்யம் இருக்கு, இது என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கான எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு. அந்த கண்ணுக்குட்டி கத்துறது உடனே அம்மாவுக்கு வந்து அப்படியே ஐயோ அதுக்கு பால் வேணுமே, பாலுக்கு தான் கத்துறதுன்னு சொல்லி அதுக்கு அப்படியே பால் சுரக்கிறது. உலகத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேளுங்க. இந்த உலகம் தாய்ப்பசு மாதிரி அது அப்படியே வர்ஷிக்கும். இது உலகத்தினுடைய நியதி. நீங்க உலகத்துல என்ன பேசுறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ உலகம் கேட்டுட்டே இருக்கு. உங்களை சுத்தி நீங்க என்னெல்லாம் பேசுறீங்களோ என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ இது எல்லாம் அப்படியே உலகத்தில் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ என்னெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களோ என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ இது அங்கங்க அங்க யூனிவர்ஸ்ல விழுந்துட்டே இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாம் அங்கங்க அங்கங்க இருக்கு இல்லையா? இது அப்படியே அந்த யூனிவர்ஸ் வேலை பண்ணிட்டே இருக்கும். என்ன சமயத்துல என்ன வேணுமோ அதை கொடுத்து. இது உலகம்னு நான் சொல்றேன். எல்லாத்துக்குள்ளேயும் அந்தர்யாமியா பகவான் இருக்கான். கண்ணன் எல்லாத்தையும் கேட்டுன்னு இருக்கான். கண்ணன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். ஓ, இந்த ஜீவனுக்கு இது வேணும், இந்த ஜீவனுக்கு இது வேணும், இதை கொடுப்போம் அதை கொடுப்போம் இப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டே இருக்கான். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டுட்டே இருக்கு. அது இன்னும் நடக்கலை, இன்னும் கிடைக்கல, எப்போ கிடைக்கும் தெரியல, இன்னும் முடியல, இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. இப்படி சொல்ல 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 என்ன ஆகும்னா யூனிவர்ஸ் சரி கிடைக்கல, எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டான், கிடைக்க வேண்டாம், நடக்கலன்னு சொல்றான், ஸோ அப்போ நடக்க வேண்டாம், பிடிக்கலன்றா பிடிக்க வேண்டாம், இப்படியே தான் போயிட்டு இருக்கும். இதெல்லாம் கிடைச்சிருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் எனக்கு அனுபவிச்சுருக்கேன். உங்களுக்கு கிடைச்சதை பற்றி நிறைய பேசுங்க. அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் திருப்பி திருப்பி கிடைச்சதை பற்றி தான் பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்கள் மைண்டும் பாசிட்டிவாக கிடைக்கிறத பற்றியே யோசிச்சுட்டு இருக்குமா? யூனிவர்ஸும் கேட்டுட்டு இருக்கா, கிருஷ்ணன் கேட்டுட்டு இருக்கானா? அடுத்தடுத்து என்னெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறோனோ அதெல்லாம் கொடுப்போம்னு. அப்படி கிடைச்சி கேட்டதுனால தான் தான் பிருந்தாவனம் பிருந்தாவனம் போக முடியல, போக போறோனான்னு தெரியல, போனால் நல்லா இருக்கும் இப்படி சொல்லிட்டு இருந்தாலும் நடக்காது. போகணும், பிருந்தாவனம் பார்த்துடணும், இந்த மாதிரிகளை பார்த்துடணும்னு அந்த தீவிரம் இருந்த உடனே கடகட கடகடன் பகவான் பிளான் பண்ணி கொடுத்தானா இல்லையா? ஸோ மனசுக்கு அப்படி ஒரு பலம் உண்டு. எப்படி தாய் பசு தன் கன்றுக்காக இறங்கி வர்ஷிக்கிறதுன்ற ஆண்டாள் நினைத்து முளை வழியே நின்று பால் சோறு அப்படியே வர்ஷிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த உலகம் அப்படியே வர்ஷிக்கிறது. இப்போ நம்ம போறோம், நமக்குன்னு யாரோ ஒரு ஓனர் வந்து வேன் வாங்கி வச்சிருக்கான், அது ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவர் இருக்கான், நாம யூஸ் பண்ணிக்கிறோம் அழகாக. இன்னைக்கு கூட அந்த கைடு ஒருத்தர் வந்தார், நமக்கு பழக்கமே இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் போய் அந்த வண்டியை பார்க்கறது, பேசுறது, ஏற்றுக்கிறது, இறக்கிறது எல்லாம் பண்ண முடிஞ்சது இல்லை. அப்போ நமக்கு இதெல்லாம் பார்க்கணும் இன்னைக்கு அப்படின்னு ஒன்று, நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், ஒரு மனுஷன், ஏதோ ஒரு ஊர், நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஊர், இங்க ஒருத்தன் நமக்காக காத்திருந்து வண்டியில காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லாத்தையும் காட்டுறதுக்கு அத்தனை ஸ்ரத்தையோட அத்தனை ஆசையோட ஹோல் டே நம்மளோட நடந்திருக்காரு. நம்ம ஹோட்டலில் போனோம், சாப்பிட்டோம், அழகா சாத்வீகமான சாப்பாடு, வெங்காயம் இல்லை, பூண்டு கிடையாது, சுட சுட ஃப்ரெஷ்ஷாக. யோசனை பண்ணி பாருங்க, சுட சுட இந்த குளூரில் ஃப்ரெஷ்ஷாக அங்கே அவ்வளோ மெனு இருக்கு. இல்லை நீ சூஸ் பண்ணு, நீ சொல்லு, நான் தரேன். நினச்சி பாருங்க, அவ்வளோ பெரிய மெனு கார்டு கொடுக்குறான். அதில் நமக்கு என்ன வேணுமோ நீ சூஸ் பண்ணு, நான் உனக்கு பண்ணித்தரேன். உனக்கு பேங்கன்கா பர்த்தா வேணுமா, கத்திரிக்காய் வேணுமா, நான் பண்ணித்தரேன். உனக்கு பாஜரா ரோட்டி வேணுமா, நான் பண்ணித்தரேன். வீட்டில் கேட்டு பாருங்க, உதப்பாங்க, இதை பாரு இட்லி தான் சாப்பிட்டு போயிட்டு. சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு இவ்வளோ பேர் நமக்காக வேலை செய்கிறான். இன்னும் வேணுமா, ஏது வேணும், போதுமா, பக்கத்துலேயே நின்றுண்டு, டேபிள் பக்கத்தில் நின்று கவனிக்க. அவனோட சம்பளம் அதுக்காக பண்ணுறதெல்லாம் விட்டுருக்கோம், இருந்தாலும் அந்த அக்கறையோட அந்த ஆசையோட சுட சுட கொண்டு வந்து நாம சொல்லி நமக்கு வந்து சர்வ் பண்ணி உலகம் கொடுத்துட்டு தானே இருக்கு. அதனால நிறைய கொடுத்துட்டு இருக்கு. இப்போ வந்து இறங்கினோம், இறங்கி முடிச்சோம், நேராக போனோம், எழுத்த கடை எனக்கு ஒரு மண்பானை சாய் கொடு அப்படின்னு ஒருத்தன் கடை கடை நமக்காக ஒரு இஞ்சியெல்லாம் வச்சுண்டு, பாலெல்லாம் வச்சுண்டு, அடுப்பெல்லாம் வச்சுண்டு, கடை கடை ஃப்ரெஷ்ஷாக இஞ்சியை சீவி ஒரு சாய் போட்டு எல்லாரும் கொடுக்க முடியறதுன்னா, நான் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இல்லாமல் வாசல் இறங்கினோம். அப்படி போனோன்னு இப்போ நமக்கு இந்த இடத்துல சாய் வேணும்ன்றது பகவானுக்கு தெரியறது. ஒரு சாய் கொடுக்குறவனுக்கு மோட்சம் கொடுக்க முடியாதா? மோட்சம் கொடுக்குறவனுக்கு சாய் கொடுக்க முடியாதா? ஸோ சாய் முதல் மோட்சம் வரைக்கும் பார்த்துக்கோங்க. எதையும் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த விதத்துல வேணாலும் தரக்கூடிய சக்தி உலகத்திற்கு உண்டு, தெய்வத்துக்கு உண்டு. எல்லாம் கொடுக்கும். இப்போ நம்ம இன்னைக்கு அங்கே போனோம் மதுரால, அங்கே ஒரு பேட்டரி காரில் ஒரு மூணு நாலு பேட்டரி காரில் போகணும். அழகாக அழிச்சுட்டு தானே போனோம். அவனும் ஜாலியாக பேசிட்டு எல்லாம் பண்ணிட்டு தானே எங்கெல்லாம் போய் நின்னோமோ அந்தந்த இடத்துல ஒருத்தர் உட்காந்து நமக்கு விஷயங்களை சொல்லி எல்லா இடங்கள்லையும் பிரசாதம் கொடுத்து எல்லாமே நடந்ததா இல்லையா? அப்ப கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நினைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அப்ப இந்த இந்த அனுபவத்தை நிறைய மகாத்மாக்கள் நிறைய பக்தர்கள் அனுபவிச்சிருக்கா. இப்ப பிருந்தாவனத்திலேயே அவ்வளவு பக்தர்கள் அவ்வளவு விதமா அனுபவிச்சிருக்கா. அந்த இடத்துல நாமும் உள்ள வந்துட்டோம். நமக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கிறதா இல்லையா? பிரஜவாசிகள் பிரசாதம் வாங்கிட்டு போவோம். நம்ம கிளம்பி பிரசாதம் வாங்கிட்டு போகணும் ஒவ்வொரு கோவில்லையும், ஆதிவராகர் கோவில்லையோ ஸ்வேதவராகர் கோவில்லையோ சரணாமிர்தம் கொடுத்து அப்ப அந்த மாதிரி மகோன்னதமானவர்களோட சம்பந்தப்பட்டவர்களாகிய ஜீவன் நாம். நமக்கும் பிரஜவாசிகளுக்கும் சம்பந்தம் இருக்கு, நமக்கும் ராமானுஜருக்கும் சம்பந்தம் இருக்கு, நமக்கும் ஆதிசங்கருக்கும் சம்பந்தம் இருக்கு, நமக்கும் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவுக்கும் சம்பந்தம் இருக்கு, நமக்கும் வல்லபாச்சாரியாருக்கும் சம்பந்தம் இருக்கு, நமக்கும் துருவனுக்கும் சம்பந்தம் இருக்கு. அதான் இன்னைக்கு துருவனுடைய இடத்துல போய் உட்காந்துட்டு இருந்தோம், அழகா உட்காந்து பார்த்து அனுபவிச்சுட்டு வந்தோம். நமக்கும் தேவகி வசுதேவருக்கும் சம்பந்தம் இருக்கு. அதனால அவா சரித்திரம் நமக்கு ஒரு உற்சாகம் உத்வேகத்தை கொடுக்கறது, ஒரு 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 லைஃபை பத்தி இன்னொரு பரிமாணத்தை கொடுக்கறது. அப்ப இவாளோட நம்ம சம்பந்த இந்த சம்பந்தப்பட்டவர்களுடைய தங்க அப்படிப்பட்ட உத்தமமான ஆத்மா நாம. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான் பனித்தலை வீழ நின்வாசற் கடை பற்றி. மகாத்மாக்கள் அவளுடைய இடத்துக்கு போனோம்னா அவர்களுடைய பலத்தை பக்தியை பிடிச்சு நாம நிக்கிறோம். இன்னைக்கு துருவனுடைய இடத்துக்கு போனோம், துருவனுடைய பக்திக்காக தான் அங்க போனோம். நாம துருவனா இல்லை, ஆனா துருவனுடைய பக்திக்கு அங்க போனோம். துருவன் அஞ்சு மாசம் தபஸ் பண்ணா யாருமே இல்லாதது காடு. இன்னைக்கு ஆள் இருந்தா கோவில் இருக்கு, சுவாமி இருக்கார், யாருமே இல்லை. மத்தியான நேரத்துல உங்களை மட்டும் தனியா விட்டா உட்காந்து தியானம் பண்ணுவேளா? என்னடா காத்தடிக்கிறது, ஏதோ கிளி கத்துறது, மயில் கத்துறது, சலசலன்னு சத்தம் கேட்கறது. நிஜமா கொஞ்ச நேரம் தனியா விட்டு அப்படி இப்படி இப்படி பார்த்துட்டு போக வழிய இதை தாண்டி ஓம் நமோ பகவதே வாசுதேவா எல்லாம் வரவே வராது. அது அஞ்சு வயசு பிள்ளை, தன்னை தானே காப்பாற்றிக்கக்கூடிய சக்தி இல்லாத ஒரு அஞ்சு வயசு பிள்ளை. ஆனா அவன் அங்க உக்காந்துண்டு தனியா உக்காந்துண்டு தபஸ் பண்ணிண்டு அங்க கிடைக்கிற பழத்தை சாப்பிட்டுண்டு, அங்க கிடைக்கிற கிழங்கை சாப்பிட்டுண்டு, அங்க கிடைக்கிற தண்ணியை குடிச்சுண்டு, அங்க கிடைக்கிற காற்றை சுவாசிச்சுண்டு ராத்திரி பகலா ஒரு அஞ்சு வயசு பிள்ளை அந்த காட்டுக்குள்ள தனியா ஜஸ்ட் இமேஜின் எப்படி இருக்கும், பயமா இருக்கும். ஆனா அதை தாண்டி ஒருத்தன் தனியா நின்று இருக்கான். குருவுடைய உபதேசத்துல அவ்வளவு நம்பிக்கை, அந்த நாம ஜபம் காப்பாற்றும் நம்பிக்கை, பகவான் இருக்கான் நம்பிக்கை. அஞ்சு மாசத்துல சுவாமி பிரத்யக்ஷமா வந்துட்டார். அப்ப அந்த இடத்துக்கு போனோன்னு நமக்கும் அப்ப அந்த துருவனை போல ஒரு பக்தி வேணும், பாவம் வேணும். ஆண்டாள் சொல்றா, அப்பேற்பட்ட பக்தை நீ, அதனால உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறோம், உனக்கு அப்படிப்பட்ட பலம் இருக்கு. நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான். கோபத்தினால ராவணனை ஜெயிச்ச மனத்துக்கினியவன் ராமன். அதாவது ராமன் தான் ப்ராப்பரா ஒரு மனுஷன் எப்படி வாழணுமோ வாழ்ந்து காட்டினவன். அதே ஒருத்தன் அக்கிரமம் பண்றான், அதர்மம் பண்றான்னா கோபத்துல அவனோட சண்டை போட்டு ஜெயிச்ச ஒருத்தன் ராமன். சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான். இந்த மன ராமன் எப்பொழுதுமே மனதுக்கு இனிமையானவனா. எது தர்மமோ அந்த தர்மத்துல அவ்வளவு தூரம் ஸ்ரத்தையோடு கூடியவன் ராமன்.
இன்னைக்கு கூட நமக்கு பாக்கியம், அந்த ராமன்லாம் பூஜை பண்ண ஆதிவராக மூர்த்தியத்தான் நம்ம மதுரால சேவிச்சோம். அதை விட அழகு அந்த ராமனுக்கு ரொம்ப பிடிச்ச சத்ருகனனுடைய கோவில்ல போய் நாம தரிசனம் பண்ணோம். அவ்வளவு பெரிய பாக்கியம். அது இந்த பாசுரம் சொல்ற அன்னைக்கு சத்ருகனை போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். இதுதானே பாக்கியம். கடைசியா பார்த்து இன்னைக்கு சத்ருகனன் தான், சத்ருகனை பார்த்து நேரம் வந்துட்டோம். அப்ப மனத்துக்கினியான் ராமன், அந்த ராமன் தான் சத்ருகனை இந்த பக்கம் அனுப்பி லவணாசுரனை வதம் பண்ண வச்சு மதுரா நகரத்தை உண்டாக்கி இந்த மதுரால தான் அவதரிக்கிறதுக்கு சங்கல்பமும் பண்ணிட்டான். அப்ப இந்த மதுரால தான் பகவான் வசுதேவர் தேவகிக்கு பிள்ளையா பிறந்தான். இதே மதுரால தான் பிருஷ்ணியா இருந்த தேவகிக்கு பிருஷ்ணி கர்ப்பனா வந்தான். அந்த பிருஷ்ணி கர்ப்பன் தான் துருவனுக்கு காட்சி கொடுத்தான். அப்ப எத்தனை அழகு பார்த்துக்கோங்க. எல்லாம் நடக்கிறது, எல்லாம் கிடைக்கிறது. பகவான் நம்ம மனசுக்கு இனிமையோட இருக்கான். நமக்கு தேவையில்லாத மேல அவ்வளவு அழகா அதை அழிக்கக்கூடிய சுவாவம் உடையவன். அவனை நினைக்கணும், பாடணும், ரசிக்கணும். இப்ப நம்ம இன்னைக்கு எவ்வளவு இடம் போகணும், எல்லா இடங்கள்லையும் அவாவா ராதே ராதே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் போல ஆதிவராக மூர்த்திக்கு சாதாரணமா சொல்றாள். அந்த ரிக்ஷாக்காரன் வரைக்கும் பாருங்க ராதே ராதே அப்படிதானே சொல்றேன், வேற எதுவுமே சொல்லலையே. Thank you சார்னா ராதே ராதே, ஹோட்டலுக்கார ராதே ராதே, எங்கேயாவது ஒரு இடத்துல யோசிக்கவே இல்லையாவா நாமம் சொல்றதுக்கு. இதனைக்கு வாழலாம் சாதாரண ஒரு அவ லைஃபுக்கு என்ன உண்டோ அந்த வியாபாரம் பண்றா, அந்த ஒரு வேலை பண்றா, அதுக்கு சம்பளம் கிடைக்கிறது. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பார்த்தா. இல்லை இந்த குளிர் தான், இங்க வரவா தான். இன்னைக்கு நம்ம போனோம் அந்த ஸ்வேதவராகர் கோவிலுக்கு. வயசானவர் தான், ஏதோ உட்காரல, ஃபுல்லா உட்காந்துண்டு வராக புராண விஷயமெல்லாம் சொல்லி அதை நான் ஷார்ட்டா முடியுங்கன்னு சொன்ன கூட அவருக்கு அவ்வளோ கோவம் வந்துடுது. அப்போ எவ்வளோ உற்சாகம் இருக்கு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் அந்த கோவிலுக்குலாம் போக மாட்டாங்க, அவ்வளோ வரவா போனா உண்டு அவ்வளோதான். ஆனால் அதுக்கு கூட அத்தனை உற்சாகத்தோட நம்ம துருவட்டியிலா பார்த்தோம், துருவனுக்கு நாரதர் உபதேசம் பண்ண இடத்த போய் பார்த்தோம். ஒரு வயசான ஒரு உட்காந்துருக்காரு, ஒரு அப்படியே எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். அதுல இந்த குளிர்ல உட்காந்து சொல்ல சொல்லியிருந்தா சொல்லியிருப்பார், ஒரு மணி நேரம் சொல்லுவார் அவர் கதை, எனக்கு தெரியும். அப்ப இந்த வயசுல அவ பாட்டுக்கு தேமேன்னு உட்காந்துண்டு ஒரு வாழ்க்கை. குப்ஜாவோட கோவிலுக்கு போகணும், ஒரே இடிபுடி என்னமோ தான் இருந்தது. ஆனா அதுக்கு பார்க்க போறோம்னு அந்த பக்க அங்க இருக்கக்கூடிய அந்த கோவிலோடைய அந்த லேடி டக்குன்னு சாவியை கொடுத்து போய் பாருங்க திறந்து, என்னமோ நம்ம வீட்டு சாவி கொடுக்குற மாதிரி கொடுத்து, நம்ம ரூம் சாவி வாங்கிட்டு வர மாதிரி கொடுத்து, குப்ஜையை பார்க்கணும் பாருங்க குப்ஜா தேவி அப்படின்னு சொன்னா, நல்ல சிம்பிள் லைஃப் தானே வாழற. பெரிய சக்சஸ்ஃபுல் கேரியர் இல்லாட்டி கம்ஃபர்டபுள் லைஃப் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த லைஃப்ல எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ ஹாப்பியா இருக்கா.
எவ்வளோ கண்டென்டடா இருக்கு அது பாருங்க. மனசுல முகத்துல ஒரு கோபமோ ஒரு வெறுப்போ நம்மளெல்லாம் பார்த்து பாருங்க, அவ்வளோ வச்சிருக்கா பாருங்க. நிஜமாவே நாம வச்சிருக்கிற மொபைல் ஃபோன், நாம கையில கட்டிருக்க ஸ்மார்ட் வாட்ச், நாம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, நாம போட்டிருக்கிற ஜெர்கின், இதெல்லாம் பார்த்தா ஒரு ஏக்கம் வரணுமா வேண்டாமா? நீங்க எங்கேயாவது யார்ட்டையும் அந்த ஏக்கம் பார்த்தா சொல்லுங்க. இன்னைக்கு இவ்வளவு பேரை பார்த்தோம், நல்லா கவனி, ஒருத்தர் முகத்துல கூட ஒரு ஏக்கம் இல்லை, அப்படின்னு ஏக்க பெருமூச்சு இல்லை. தாக்கூர்ஜி என்னை நன்னா வச்சிருக்கான், ராதாராணி நன்னா வச்சிருக்கான், இந்த லைஃப்ல நான் திருப்தியா இருக்கேன். யோசனை பண்ணி நம்ம இதே நம்ம எத்தனையோ இடத்துக்கு போவோம், ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டுருக்கோம். ஒரு பணக்காரன் வீடு, ஒரு பணக்கார வண்டி, அவன்கிட்ட இருக்க ஒரு ஸ்மார்ட் போன், ஏதோ ஒன்றுல பார்த்து பாரு வாழ்வுடா அப்படின்னு நம்மெல்லாம் வாழ்வு இவனுக்கு அப்படின்னு. சமயத்தில் யாராவது ஜோடியா ஒரு வாழ்வு அப்படின்னு. ஆனா நம்ம இன்னைக்கு இவ்வளவு பேரை பார்த்தோமே, அந்த ஹோட்டல்ல அந்த சர்வர் ஆசை ஆசையா பேசிண்டு யாருக்கும் ஒரு ஏக்கம் இல்லை பாருங்க. ரொம்ப திருப்தியா சுவாமி நின்னா. அதனால பிரஜவாசி எதுக்கு பிரஜபூமி வரோம்னா இவரோட ஆட்டிடியூட் பார்க்கறதுக்கு. இந்த பாவம், இந்த குளிர், இதுதான் அவ லைஃப். பார்க்கணும் நம்ம. ஒரு பக்கம் அப்படி சாக்கடை ஓடுறது, நேரோ ரோட்ஸு, அதுல டூ வீலர் போறது, நமக்கு என்னடான்னு இருக்கு. நிஜமா நமக்கு என்னடான்னு எப்படி அதுல உட்காந்து ஓரத்தை கைதி கட்டில் போட்டு ஒரு தாத்தா படுத்துக்கிறார். நோ கம்ப்ளைண்ட்ஸ், நோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்க முடியுமா? நிஜமா யோசனை பண்ணி பாருங்க, நோ கம்ப்ளைண்ட்ஸ். நம்ம கம்ப்ளைண்ட் இல்லாம ஒரு நாள் உண்டா சொல்லுவோம். அவளுக்கு நோ கம்ப்ளைண்ட்ஸ் ஹோல் டே நம்ம இன்னைக்கு பார்த்துக்கோம். இத்தனை பேர் நான் நான் அங்கங்க பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்றேன், அவ்வளவுதான். No complaints. மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேர் இருக்கும். அட்லீஸ்ட் இனிமேலாவது நோ கம்ப்ளைண்ட்ஸ், பி கிரேட்ஃபுல். இவ்வளவு கிடைச்சிருக்கு, I am happy. இவ்வளவு விஷயம் சுவாமி பண்ணி கொடுத்துருக்கார், நான் திருப்தியா இருக்கேன். நிஜமாவே என்னை இவ்வளவு நன்னா வச்சிருக்கார். இதல்லவா கொண்டாடணும், லைஃபை கொண்டாடணும். எப்ப பார்த்தாலும் ஏக்க பெருமூச்சு விட்டுண்டு, எப்ப பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, எப்ப பார்த்தாலும் கம்பேர் பண்ணிட்டு எங்க போயிட்டு இருக்கும்? அது அந்த ஒரு நாள் இப்படி போயிடுச்சு வச்சுக்கோங்களேன், திருப்பி அந்த நாள் கிடைக்குமா? திருப்பி அதோட தாக்கத்தோட தான் அடுத்த நாள் வரும். இது சப்கான்சியஸ் மைண்ட்ல உட்காந்துட்டு இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் திருப்பி அப்படின்னு வரும். இதே தான் போயிட்டு இருக்கு. அது அவசியமே இல்லை. அழகா கிடைச்சிருக்கு, இப்ப வாழ்வோம். இன்னைக்கு பகவான் இவ்வளவு கிருபை பண்ணியிருக்கான். இப்ப நம்ம போனோம், அந்த பைட்டக் போய் பார்த்தோம், ஸ்ரீநாத்ஜியை பார்த்தோம், அந்த அழகான பசுமாடுகள்லாம் பார்த்தோம். நான் எட்டு நாள் ஆன பசு கண்ணுக்குட்டியை பார்த்தோம். அந்த சத்ருகனர் கோவில் நாமளா திறந்தோம், நாமளா பார்த்தோம், நாமளா பூடின்னு வந்தோம். யாரும் ஒன்றும் கோச்சிக்கல, பய பயப்படல, ஒன்றுமே இல்லை. இப்போ வாழ்க்கை ரொம்ப சிம்பிள், ரொம்ப அழகான வாழ்க்கை. இப்போ இந்த பிரஜவாசிகள்லாம் இவாளோட நமக்கு ஒரு சம்பந்தம் கிடைச்சிருந்தா இன்னைக்கு நற்செல்வன் தங்காய் மாதிரி நமக்கும் இந்த பிரஜவாசிகள் நம்மளை பார்த்தா இல்லையா, என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு ஜென்மால விரஜவாசியா வரத்துக்கான ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இவ்வளோ பேர் பார்த்து இவ்வளோ பேரோட ஆசீர்வாதம் இருக்கு, இவ்வளோ பேரோட ஆசை, இவ்வளோ பேருடைய பார்வை, அந்த நல்ல திருப்தியுடைய ஆத்மாக்களுடைய ஆனந்தமான ஒரு பார்வை. நம்ம சொல்ற திருஷ்டி நோய் தான் நல்ல திருஷ்டி. அவ கண்பட்டிருக்கு, இவா கண்பட்டிருக்கு இல்லையா, இந்த கண் பட்டது இல்லையா, இந்த கண் பட்டது எல்லாத்தையும் கொடுக்கும். அதனால எழுந்துக்கோ. இனித்தான் எழுந்திரா ஈதன்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து. இன்னைக்கு இவ்வளோ எவ்வளோ பிரஜவாசிகளை நம்ம பார்த்தோம். ஒவ்வொருத்தருடைய கிருப்பையும் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை கொடுக்கிறது. அதனால அழகான ஒரு வாழ்க்கை, ஜோரான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இருக்கிற வரைக்கும் நோ கம்ப்ளைண்ட்ஸ், கம்ப்ளைண்ட்டே வேண்டாம். இன்னைக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு, I'm happy, நான் திருப்தியா இருக்கேன் அப்படின்னு வாழ்ந்து பாருங்க. நிஜமாவே வாழ்க்கை வசத்தி தான். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.